ஈசனின் கட்டளையை ஏற்று தெற்கே நோக்கி பயணமானார் Agathiyar. இறைவன் அளித்த மந்திரங்களுடன் உலகின் சமநிலை குலைந்தது. வடதிசை உயர்ந்தது, தெற்கே சுருங்கியது. அவர் தெற்கே அமர்ந்ததுமே பூமி மீண்டும் சமநிலைக்கு வந்தது. அவர் யாகம் நடத்த சூரியன் நேரில் எரிவது போல் மிரட்டினான். என் யாகத்தை நிறுத்த முடியாது. அவர் எழுப்பிய கை வானமே உலுக்கியது. அவரின் மந்திர சக்தி சூரியனை நிழல் வீச வைத்தது. வானத்தில் அமர்ந்திருந்த தேவர்கள் அவர்கள் அதிர்வோடு பார்த்தனர். பூமியில் சூரியனை கட்டுப்படுத்தும் அகத்தியரை. அவரின் ஓலைச்சுவடிகள் விண்வெளியை தாண்டும் ஞானத்தின் வாசல்கள். இன்னும் அதில் பதியப்பட்டிருக்கும் ரகசியங்கள் உலகம் அறியவில்லை. இந்த மாதிரியான ஆன்மீக சக்தி கதைகள் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, Comment பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.